எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் சிறப்பானதொரு நாளில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நவராத்திரி கொண்டாட்டம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு காரணத்தால் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட தமிழ்நாட்டில் புல் பூண்டுல இருந்து இறைவன் வரைக்கும் எல்லா வடிவத்திலையும் எல்லா உயிரினங்கள்லையும் நாம் கடவுளை பார்க்குறோம், கடவுளை தரிசிக்கிறோம், ஒவ்வொரு உயிரினத்தையும் மதிக்கணும், போற்றணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உண்மையை, கருத்தை நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக இந்த நவராத்திரி கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. 9 ராத்திரிகள் அப்படிங்கிறது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி பெண் தெய்வத்தை 3 வடிவமா, அதாவது கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு 3 தன்மையும் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளோட வாழ்க்கை சிறப்படையணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தையும் தத்துவத்தையும் விளக்கறதுக்காகவும் நவராத்திரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதோட சரி அப்படின்னு நினைக்காம நவராத்திரிகள் மூலமா நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிற ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா குழந்தைகளுக்கு ஆன்மீக கருத்தை சொல்றதை தாண்டி மண்பாண்ட தொழில் செய்கிற ஒரு நலிவடைஞ்சிக்கிட்டு வர ஒரு தொழிலை நாம் மேம்படுத்துகிற விதமாகவும் நாம் இந்த நவராத்திரியை கொண்டாடிட்டு இருக்கோம். நவராத்திரி வைக்கிறது ஏதோ வேலை இல்லாத வேலை, பொம்மைகளை வாங்கி வச்சு அடுக்கிறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு நிறைய பேர் அந்த வழக்கத்தை முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்த அந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நிறைய பேரோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், அவங்க வாழ்க்கை நலிவடையாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமும் இதுக்குள்ளே இருக்குது. நம்மளோட பண்பாட்டை மறந்துடாம, ஏன்னா முன்னோர்கள் சொன்ன வார்த்தை என்றைக்குமே பொய்த்து போகிறது கிடையாது. பண்பாட்டை மறக்காம நாம் இந்த நவராத்திரி கொண்டாட்டங்களை ஒவ்வொருத்தர் வீட்லையும் தொடர்ந்து நடத்த நடத்த மண்பாண்ட தொழில் செய்கிறவங்களுடைய தொழிலும் மேம்படையும், அவங்களுடைய வாழ்க்கையும் சிறக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஆன்மீக கருத்துக்களை நாம் எடுத்து சொல்லுவோம். இது என்ன அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் போது நம்மளால் அதை பற்றின விளக்கங்களை ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும். எப்போவுமே லேர்னிங்ன்றது வெறும் புத்தகத்திலேருந்து கற்றுக்கிறதோட மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு மாடலை வச்சு நாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களோட மைண்டில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகுமோ அது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு உருவத்தை வச்சு நாம் அந்த விஷயத்தை சொல்லும் போது குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்கள் ரொம்ப எளிதாக அவங்க மனதில் பதியும். அதனால தொடர்ந்து நம்மளோட கலாச்சாரத்தை கடைபிடிப்போம். அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம். அனைவருக்கும் நவராத்திரி தின வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.